வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு ஆறாம் வகுப்பு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஐந்தாவது யூனிட் பார்க்குறோம். இதில் நாகரீகம், பண்பாடு, பாடறிந்து ஒழுகுதல். என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னா, ஆசாரக்கோவை, கண்மணியை கண்ணுறங்கு, தமிழர் பெருவிழா, மனம் கவரும் மாமல்லபுரம், திருக்குறள். ஃபஸ்ட்டு டாபிக் ஆசாரக்கோவை. இதில் சொல்லும் பொருளும். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு, பிறருக்கு உதவி செய்தல், நட்டல், நட்பு கொள்ளல். பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். அடுத்த கொஸ்டின், அறிவு கூட்டல் உடைமை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். அடுத்த கொஸ்டின், நன்றி அறிதல் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்று கூட்டல் அறிதல், நன்றி அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை, பொறையுடைமை. எந்த உயிருக்கு எந்த உயிருக்கும் டேஷ் செய்யக்கூடாது அப்படின்னு வரணும். இல்லைன்னா எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? துன்பம். நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ள வேண்டும். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஓகே, டேஷ் மறக்கக்கூடாது, பிறர் செய்த உதவியை நாம் மறக்கக்கூடாது. ஆசாரக்கோவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூறு. அடுத்த கொஸ்டின், பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். நன்றி அறிதல் என்பதன் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளல். ஆசாரக்கோவை கூறும் நல்லொழுக்க வித்துக்களின் எண்ணிக்கை எட்டு. ஆசாரக்கோவை டேஷ் நூல்களுள் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எதனை மறத்தல் கூடாது? பிறர் செய்த உதவியை நாம் மறத்தல் கூடாது. கற்றுக்கொள்ள வேண்டுவனாக ஆசாரக்கோவை எவற்றை கூறுகிறது? பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். அதை தான் நாம் கற்றுக்கணும். அனைவரும் எச்சொற்கள் பேசுதல் வேண்டும், இனிய சொற்களை பேசுதல் வேண்டும். எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என ஆசாரக்கோவை கூறுகிறது? அறிவுடையவராய் இருத்தல் வேண்டும். அடுத்து ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பெருவாயின் முள்ளியார் குறிப்பு வரைக. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பெயர். ஆசாரக்கோவை என்பதற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கனாக்கா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, அதுதான் கரெக்டு. இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, நூறு வெண்பாக்களை கொண்டது. ஆசாரக்கோவை கூறும் எட்டு வித்துக்கள் யாவை? பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், பிறருக்கு உதவுதல், அறிவுடையவராயிருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளல்.
அடுத்த டாபிக் கண்மணியே கண்ணுறங்கு. இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லும் பொருளும். நந்தவனம் பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து செய்து. அடுத்து பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து பாட்டிசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு கண்ணுறங்கு. வாழை கூட்டல் இலை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கை அமர்த்தி. அடுத்த கொஸ்டின், உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் மறைந்த. அடுத்த கொஸ்டின், நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிப்பது. அதுதான் நமது வீட்டிற்கு வருபவர்களை உபசரிக்கும் முறை. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். டேஷ் என்ற சொல்லின் பொருள் இசை பண். தாழ் என்னும் சொல் தரும் பொருள் நாக்கு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது டிஎன்பிஎஸ்சிக்கு. தாலாட்டு டேஷ் ஒன்று, வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. குழந்தையின் டேஷ் குழந்தைகளை டேஷ் பாடும் பாட்டு தாலாட்டு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் குழந்தையை தூங்க வைக்கவும் பாடும் பாட்டு தான் தாலாட்டு. தாலாட்டை பிரிக்கும் முறை தாழ் கூட்டல் ஆட்டு தாலாட்டு. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு கண்ணுறங்கு. சேர்த்தெழுதுவன மூன்று கூட்டல் தேன் முத்தேன், மூன்று கூட்டல் கனி முக்கனி, மூன்று கூட்டல் தமிழ் முத்தமிழ், பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை, நன்மை கூட்டல் தமிழ் நற்றமிழ். முன்னாடுகளின் சிறப்புகள் எவை என தாய் கூறுகின்றாள். சேர நாடு முத்துடைத்து, சோழ நாடு முக்கனி உடைத்து, பாண்டிய நாடு முத்தமிழ் கொண்டது. ஸோ சேர நாடு முத்து, சோழ நாடு முக்கனி, பாண்டிய நாடு முத்தமிழ். தாலாட்டு பற்றி குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்காங்க. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாழ் என்பதற்கு நாவு, அதாவது நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு. இது எப்படி பிரிக்கலாம்? தாழ் கூட்டல் ஆட்டு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் குழந்தைகளை தூங்க வைக்கவும் பாட்டு பாடும் பாட்டு தாலாட்டு. தொகை சொற்களின் விளக்கத்தை கூறு. தொகை சொற்கள்னா முத்தேன், அது என்னென்ன தேன்னா கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். முக்கனினா மாப்பலா வாழை, இதுதான் முக்கனின்னு சொல்கிறோம். முத்தமிழ் இயலிசை நாடகம், இதுதான் தொகை சொற்கள். தாலாட்டு பாடலில் குழந்தை எவ்வாறு வந்ததாக கூறப்பட்டுள்ளது? தமிழ் சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்ததாக கூறப்பட்டுள்ளது. தாலாட்டு பாடலில் குழந்தை எவ்வாறு பாடப்பட்டுள்ளது? தங்கப்பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்குவதாக பாடப்பட்டுள்ளது. தாலாட்டு பாடலில் பாண்டிய நாட்டினை பற்றி கூறுவது எது? பாண்டிய நாடு குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் என்று பாண்டிய நாட்டினை பற்றி தாலாட்டு பாடல்ல அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழர் பெருவிழா. கதிர் முற்றியதும் டேஷ் செய்வர், அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஷ் கட்டுவர், தோரணம் தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று, இதை எப்படி சேர்த்து எழுதலாம்? பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை, போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும் பட்டுப்போன மரத்தை காண்பது டேஷ் துன்பம் தரும். அதாவது சாரி, எப்படி ரீட் பண்ணணும்னா பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண துன்பம் தரும். ஓகே. இயற்கையோடு இணைந்து வாழ்வது தமிழரின் வாழ்க்கை முறை. பொங்கல் விழா டேஷ் என போற்றப்படுகிறது தமிழர் திருநாள். பொங்கல் என்பதற்கு டேஷ் வருவது என்று பொருள், பொங்கி பெருகி வருவது என்று பொருள். டேஷ் நன்றி கூற சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா கதிரவனுக்கு. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை. முதல் நாளில் நாடெங்கும் ஆண்டு சாரி தை முதல் நாளில் தொடங்கும் ஆண்டு. இங்கே வந்து இந்த தொடங்கும் அப்படின்றது நமக்கு இந்த ஃபாண்ட் சரியாக வரல, அதனால எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். தை முதல் நாளில் தொடங்கும் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் டேஷில் பிறந்தார். முப்பத்தி ஒன்று, அதாவது முன்னாடி கிமு, இங்கே வந்து பொது ஆண்டிற்கு முன் போ வரணும். ஸோ இந்த ஒத்த குழி, அது ஒத்த சுழி வந்து இங்கே வந்துடணும். பொதுவான ஆண்டு முறைன்னு சொல்கிறாங்க, அதனால் போ ஆமு முப்பத்தி ஒன்று. மாட்டுப் பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் டேஷ் நடைபெறும் மஞ்சு விரட்டு. பொங்கல் விழா பஞ்சாப் மாநிலத்தில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறதுனா லோரி. பொங்கல் விழா குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது உத்தராயன். பொங்கல் விழா பொங்கல் பொங்கி வரும் வேளையில் டேஷ் என்ற மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர் பொங்கலோ பொங்கல். அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் இடம்பெறும் நூல் நன்னூல் நூற்பா. பொங்கல் விழாவின் வேறு பெயர்கள் தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், உழவர் திருநாள்.
பொங்கல் விழாவினை உழவர் திருநாள் என கூற காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில், அதாவது பொங்கல் நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்று கூறுகின்றனர். மஞ்சு விரட்டு அப்படின்னா மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு. மஞ்சு விளை மஞ்சு விரட்டு விளையாட்டின் வேறு பெயர்கள் மாடு பிடித்தல், ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு. எவற்றை போற்றும் விழாவாக பொங்கல் விழா விளங்குகிறது? இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விதமாக பொங்கல் விழா விளங்குகிறது. போகி பண்டிகை பற்றி ஆன்றோர் கூறிய மொழி பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது வந்து நன்னூர் நூற்பால நானூற்றி அறுபத்தி ரெண்டு பாடலில் இருக்குது. இதுதான் போகி பண்டிகை பற்றி ஆன்றோர் கூறிய மொழி. இந்திர விழா எதன் நோக்கில் கொண்டாடப்படுகிறது? வாழ்க்கைக்கு வளம் தரும் மழை கடவுளை வழிபடும் நோக்கில் இந்திர விழா கொண்டாடப்படுகிறது. தற்போது இந்திர விழாவினை போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடப்படுகிறது? திருவள்ளுவர் பொ ஆ முவில் பிறந்தார். அதாவது பொதுவான ஆண்டு ஆண்டில் முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றை கூட்ட வேண்டும். எடுத்துக்காட்டு ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னாக்கா ப்ளஸ் முப்பத்தி ஒன்று கூட்டணும் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தான் திருவள்ளுவர் ஆண்டு. அறுவடை திருநாள் மற்ற மாநிலங்களில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? மகர சங்கராந்தி அந்த பேரில் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. லோரி வந்து பஞ்சாப், உத்தராயன் குஜராத், ராஜஸ்தான். அடுத்து மனதை கவரும் மாமல்லபுரம். கலைஞை கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் டேஷ் உலகிற்கு உணர்த்துவன பண்பட்ட நாகரிகத்தை. பல்லவ அரசன் டேஷ் மற்போரில் சிறந்தவன் நரசிம்மன். ஐந்து ரதங்கள் உள்ள இடம் டேஷ் எனப்படும் பஞ்சபாண்டவர் ரதம். பல்லவ அரசன் நரசிம்மன் டேஷ் சேர்ந்தவர், ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். டேஷில் உள்ள இடம் மாமல்லபுரம். நான்கு வகை சிற்பக்கலைகளும் உள்ள இடம்தான் மாமல்லபுரம்னு சொல்கிறோம். மற்போரில் சிறந்தவன் மாமல்லன். நரசிம்மவர்மனின் வேறு பெயர் மாமல்லன். தற்போது மாமல்லபுரத்தினை டேஷ் எனவும் அழைக்கின்றனர், மகாபலிபுரம். பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் மாமல்லன் என்னும் பெயரால் அழைக்கப்பட காரணம் என்னன்னு கேட்குறாங்க. மற்போரில் சிறந்து விளங்கியதால். ரத கோவில் என்று எதனை அழைக்கின்றனர்? மாமல்லபுரத்தில் ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோவில் ஒன்று உள்ளது. இது தேர் வடிவத்தில் இருக்கிறது. அதனால் இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள். பஞ்சபாண்டவர் ரதம் என்றால் என்ன? ஐந்து ரதங்கள் உள்ள இடத்திற்கு பஞ்சபாண்டவர் ரதம்.
புடைச்சிற்பங்கள் பற்றி கூறுக அப்படின்னா அர்ஜுனன் தபசு என்னும் பாறையில் உள்ள மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் உயிருள்ளவற்றை நேரில் பார்ப்பது போல் அழகாக இருக்கும். அதுதான் அர்ஜுனன் புடைச்சிற்பங்கள். அந்த அர்ஜுனன் தபசுன்ற பாறையில் இந்த மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. இவற்றிற்கு புடைப்பு சிற்பங்கள் என்று பெயரும் உண்டு. அடுத்து அர்ஜுனன் தபசு என்னும் பெயர் பெற்ற அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பகீரதன் தவம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் மாமல்லபுரம். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா குடைவரை கோவில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். அடுத்த டாபிக் திருக்குறள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் விருந்தினர் விருந்தினரின் முகம் வாடும். நிலையான செல்வம் டேஷ் தங்கம், பணம், ஊக்கம், ஏக்கம். ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள், பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை, பொருளுடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டாய் பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பயனிலா. அடுத்து எப்படி உண்பது விரும்பத்தக்கது? அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகிறார்? அடுத்தவர் பொருளை களவாடா களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானது. ஆக்கம் யாரிடம் வழிதகட்டு செல்லும்? தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். சாரி, இதில் கொஷின் வந்து ஆக்கம் யாரிடம் வழிகேட்டு செல்லும் அப்படின்றது தான். இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். The answer. அடுத்து நாம் எத்தகைய சொற்களை பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? பயனுட சொற் பயனுடைய சொற்களை மட்டுமே பேச வேண்டும், பயனில்லாத சொற்களை பேசாமல் இருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். ஊக்கம் உடையவனுக்கு கிடைப்பது செல்வம். முகர்ந்து பார்த்தால் வாடுவது அனிச்ச மலர். நிலையான செல்வம் ஊக்கம். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப இருப்பது உயர்வு. எண்ணுவதை உயர்வாக எண்ணுக. டேஷ் மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். களவு. களவுனா திருட்டு. பிரித்தெழுதுக.
அசைவிலா அசைவு கூட்டல் இலா, மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும், முகந்திரிந்து முகம் கூட்டல் திரிந்து, அளவிருந்து அளவு கூட்டல் இருந்து, பயனுடைய பயன் கூட்டல் உடைய, உயர்வுள்ளல் உயர்வு கூட்டல் உள்ளல், ஊக்கமுடைய ஊக்கம் கூட்டல் உடைய ஊக்கமுடைய. அனிச்ச மலர் குறித்து வள்ளுவர் என்ன கூறுறாருன்னா, அனிச்ச மலர் முகந்து பார்த்த உடனே வாடிவிடும், அதுபோல நம் முகம் மாறினால் விருந்தினர் உள்ளமும் வாடிவிடும். களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் பற்றி வள்ளுவர் கூறுவது, சேர்க்கப்படும் களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். நிலையான செல்வம் ஊக்கம். யார் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள்? நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள்.
நன்றி. இதோட இந்த பாடம் முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.